தீபாவளியை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரேஷன் கடைகளில் நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை இந்த மாதத்திலே பெற்றுக்கொள்ளலாம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவிச்சிருக்கார். இது குறித்து உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வீட்டில் அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, பொது விநியோக திட்டத்தில் முன்னுரிமை மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம் பருப்பு, பாமாயில் ஆகியவை அனைத்து ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை என்பது அதிகமாக பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையிலே அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் மாதம், அதாவது அடுத்த மாதத்திற்குரிய ரேஷன் பொருட்களை அரிசியை மட்டும் அக்டோபர் மாதத்திலே பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அக்டோபர் மாத ஒதுக்கீடான 12லிருந்து 35 கிலோ அரிசி ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாதத்திற்கான ஒதுக்கீட்டை 12 கிலோவிலிருந்து 35 கிலோ அரிசியை இந்த மாதமே பெற்றுக்கொள்ளலாம் என நமது அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்திலும் தங்களுக்குரிய அரிசியினை பெற்றுக்கொள்ளலாம். வசதியினை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு தற்சமயம் பார்த்தீங்கன்னா நமது அமைச்சர் மூலமாக அதிரடியான உத்தரவுகள் என்பது போடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அடுத்த மாதத்திற்குரிய அரிசியை நாம் இந்த மாதமே பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் மாதம் அரிசியை வாங்கியிருந்தாலும் சரி, அடுத்த மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் இந்த மாதத்திலே வாங்கிக் கொள்வதற்கு தமிழக அரசின் சார்பாக சிறப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருப்பதாக நமது அமைச்சர் பெருமக்களாக இருக்கக்கூடிய நமது ஆர் ஆர் சக்கரபாணி அவர்கள் தற்சமயம் அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே, பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.